ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் தமிழுக்காக ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு பெய்டு பேட்ச் வந்து மே ஃபோர்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தமிழ் ஃப்ரீ பேட்ச்சில் ரெண்டாவது டெஸ்ட்டு இன்னைக்கு, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஸோ எட்டு மணிக்கு ஆன்சர் கீ வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் ஸோ உங்களுடைய மார்க்கை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஒன்றுக்கான ரேங்க் லிஸ்ட்டு. ஸோ அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தோரு பேர் வந்து இதை அட்டன் பண்ணியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து டெஸ்ட் ஒன் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வர டெஸ்ட்டுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் எந்த ஒரு டெஸ்ட்டையுமே ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஸோ நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி ஜிகே பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஸோ இன்றைக்கே வந்து நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா ஸோ இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ப்ரைவேட்டாக ஒரு குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் வந்து நடக்கும், சரிங்களா? ஸோ ஏன்னா லாஸ்ட் டே அன்றைக்கி உங்களுக்கு சர்வர் இஷ்யூ வரதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வில்லிங் இருக்கவங்க இன்றைக்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நம்ம டோட்டலாக முப்பது டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி நம்ம மெட்டீரியல் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ பிடிஎஃப் மெத்தடில் போஸ்ட் பண்ணுறதால உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ ஸோ அப்போ வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அட்டன் பண்ணுறவங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் அப்படின்றத வந்து கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ இது வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். முப்பது டெஸ்ட்டுக்குமான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களை வந்து குரூப்பில் ஆட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ இதில் நம்ம ஜிகேக்கு மொத்தம் ஆறு யூனிட் இருக்குது. ஸோ அந்த ஆறு யூனிட்டு ப்ளஸ் வந்து மேக்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், இது எல்லாத்தையுமே பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த முப்பது டெஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த முப்பது டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக அஞ்சு ஃபுல் டெஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம ஸோ இந்த ஷெடியூலை வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது கூடவே நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸ்கூல் புக்கில் எங்கே ரெஃபர் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலுமே உங்களுக்கு ஸோ இதில் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். ஸோ இதை தாண்டி நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவுமே வந்து படிக்க தேவையில்லை, சரிங்களா? ஸோ கரெக்டாக வந்து இந்த ஷெடியூலையும் தமிழுக்கு ஃப்ரீ பேட்ச் ஷெடியூலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய டேஸில் நம்ம சிலபஸை வந்து கம்ப்ளீட்டாக ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thank you.